பாரு பாரு பாரு, அதாவது பார்வதி இல்லாத ஒரு ப்ரோமோ வச்சு வருமா என்ன அப்படிங்கிறது நானும் வந்து ஒரு ஒரு வாரமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு மூணு ப்ரோமோ வந்துச்சுன்னா அதில் மினிமம் ரெண்டு ப்ரோமோவில் வந்து பார்வதி இருக்கிறாங்க. ஸோ பார்வதி வந்து ஷோவில் இல்லை, பார்வதி தான் ஷோவே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது சுச்சுவேஷன். உடனே பிஆர் நினைக்காதீங்கய்யா, வேற வழி இல்லை. இன்னைக்கு காலகட்டத்தில் இன்னைக்கு சுச்சுவேஷனில் அவங்க தான் இந்த ஷோவை சிங்கிள் ஹேண்ட்லி கேரி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. அவங்கள நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு அங்கே இருக்கிற கண்டஸ்டண்டோட முகத்திரையை வந்து நாளுக்கு நாள் கிழித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. நீ பார்வதியை பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதெல்லாம் நீ விட்டுத்தள்ள. பார்வதி இல்லைன்னா அந்த ஷோவை பார்க்க முடியுமா அப்படிங்கிறத மட்டும் நீ பாரு. அவங்க ஒன்றும் ரொம்ப ஆபாசமாக அந்த காஜி கேங் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, மதர் தெரசா கேங். அது வந்து இன்னொரு கேங் வந்து இன்னொரு பேர் வந்து காஜி கேங்னு வச்சுக்கலாம், மதர் தெரசா கேங்கு. அந்த கேங்கோட ஒவ்வொருத்தரோட முகத்திரையை ஒவ்வொரு நாளும் கிழித்து கொண்டிருக்கிறார்கள் பார்வதி. அதுதான் உண்மை. இன்னைக்கு ப்ரோமோ ஒன்று அப்படிங்கிறது வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி ஆதிரை காலத்துக்கு உதைச்சதா இருக்கட்டும், நேற்றுக்கு நடந்த சம்பவங்கள் வந்து நான் பேசலை, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இன்னைக்கு என்ன ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்திருக்குன்னா, பிக்பாஸ் வந்து வழக்கம் போல் பார்வதி உங்களோட பேட்டரி வந்து மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிக்பாஸ் சொல்கிறாங்க. இது காமனாக எல்லாருக்குமே சொல்கிறது தான். அப்பப்போ மைக்கை வந்து சரியாக மாட்டுங்க, பேட்டரி வந்து சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். உடனே நம்மளோட மதர் தெரசா கனி அக்கா, அதாவது மற்றவங்க யாருக்காச்சும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா வச்சுக்க அப்படின்னு தூங்கிட்டு இருப்பாங்க. பார்வதி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். பார்வதியா நாங்கள் வந்துட்டோம்டா, எங்கே இருந்தாலும் வந்துடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதிச்சு வந்து, பாரு நீ எதுக்கு வந்த ஷோவுக்கு, உன்னால் என்ன உருப்படியாக இருக்குது, நீ ரூல்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் ஒழுங்காக இருக்க மாட்டேற, நீ எதுக்கு வந்த ஷோவுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. பார்வதி நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அதுக்கு தான் நானும் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வீட்டிலே உட்காந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஜால்ரா கனி அக்கா, அதாவது அந்த காஜி கேங்கோட தலைவி, அன்பு கேங்கெல்லாம் சொல்ல மாட்டேன், அன்பு கேங் ஆல்ரெடி போயிடுச்சு, இது அன்பு கேங் இல்லை காஜி கேங். அதில் இருக்கிற எல்லாருமே அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ இதோட தலைவி சொல்கிறாங்க, நீ வந்து நீ மட்டும்தான் தவறு செய்கிறாய், இங்கே யாருமே தப்பு செய்யலை. எப்ஜே நேற்றுக்கு தூங்குறான், நாய் குலைக்குது, பக்கத்தில் தான் இருக்காங்க, பெருசாக ஒன்றும் கண்டிக்கல. இதே எப்ஜே வந்து நேற்றுக்கு வந்து மைக் சரியாக மாட்டல, அதை வந்து இவங்க கண்டிக்கவே இல்லை. இவங்க கண்ணுக்கு இவங்க கேங்கில் யாராச்சும் ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டா வச்சுங்களேன், அது கூட தெரியாமல் நடந்திருக்கும், பாவம் அவங்க கஷ்டப்பட்டு வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஓரமாக, அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ணுவானே, பா பார்வதி பார்வதி தப்பு பண்ணால் அவ்வளோதான் பொழந்துருவேன் நான், நான் யாருன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா அவங்களோட நவ நாகரிகத்தோட முகத்தையே வந்து காமிப்பாங்க. அந்த மாதிரி பார்வதிகிட்ட போகிறாங்க. இது வரைக்கும் பார்வதிக்கு நம்ம யாரும் வந்து ஓப்பனாக சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க அந்த வீட்டில். ஏன்னா அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்வதி அப்படின்னாலே ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போர்ட்ரேட் பண்ணி வச்சிருக்காங்க. கடந்த ஒரு ரெண்டு நாளாக வந்து நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட கமருதீன் மற்றும் என்னோட ஃபேவரட் இந்த சீசனில் ஒரே ஒரு ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கானா வினோத். ஸோ அவரு வந்து கேட்குறாங்க, ஏம்மா அவங்க மட்டும் தான் ரூல்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ணலையா, மற்ற நீங்கள் எல்லாரும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்களா, முதல்ல உங்களுக்கு ரூல்ஸ்லாம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பி விட்டார்கள் மதர் தெரசா மேலே.
உடனே சும்மா இருப்பானா எங்களோட எஃப்ஜே? அவங்களுக்கு அவங்க கேங்கில் இருக்க பெண்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் துள்ளி குதித்து ஓடி வருவார். நீங்கள் ரெண்டு பேரும் கூடவே கூஜா தூக்குறதுக்கு, பார்வதிக்கு கூஜா தூக்குறதுக்கு ரெண்டு பேரும் கூட வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க எஃப்ஜே. எனக்கு அதை பார்த்த உடனே சிரிப்பாக வருது. ஏன்னா இத்தனை நாளாக ஒரு டைம் கூட பார்வதிக்கு யாருமே சப்போர்ட் பண்ணி கூட நின்னதே இல்லை. நீங்கள் கேட்கலாம், பார்வதி ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாளே, எல்லாரையும் கலாய்க்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அவள் இரிட்டேட் பண்ணும்போது கலாய்க்கும் போதோ அவ கூட யாருமே இருக்க மாட்டாங்க, அவள் தனியாக தான் பண்ணுவாள். ஏன்னா அவளுக்கு யாருமே வந்து உடனே கூட போனால் நெகட்டிவாக ஆகிடும், தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு யாருமே கூட நிற்க மாட்டாங்க. நேற்று எப்ஜே பண்ணும்போது கூட நீங்கள் நல்லா பாருங்கள், அவ கூட யாரும் நிற்க. ஆனால் இதே பார்வதி அதே மாதிரி சேம் லைக் இரிட்டேட் பண்ணும்போது இது பண்ணும்போது கூட ஒரு நாலஞ்சு பேர் கேங்காக தான் வந்து பண்ணுவாங்க. நீ யோசிச்சு பாருங்க, சிங்கிளாக ஒருத்தவங்க பண்ணும்போது அவங்களோட கேமை அவங்க ஆடுறாங்க, இன்னொருத்தவங்க வந்து அதே மாதிரி சிங்கிளாக வந்து அவங்கள வந்து இரிட்டேட் பண்ணும்போது, கலாய்க்கும் போது, மோக் பண்ணும்போது கூட ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு பண்ணும்போது அது எவ்வளோ இதுவாக இருக்கும், எவ்வளோ ஹர்ட்டாக இருக்கும். ஆ உடனே நீ பார்வதி பண்ணுறதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உருட்டுறீங்களே. இவனுங்க இத்தனை நாளாக கேங்காக வந்து பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு தெரியல, பார்வதி தனியாக பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியுது. டேய் அவ தாண்டா ஷோவை ரன் பண்ணிட்டு இருக்கா, அதுதான் யதார்த்தமான உண்மை. உனக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, she is the running the show, அவ தான் இங்கே ரன் பண்ணிட்டு இருக்கா, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உடனே கூஜா தூக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வெட்டிரோ நாயகன் காஜி நாயகன் எஃப்ஜே சொல்கிறாரு. உடனே நம்மளுக்கு டென்ஷன் ஆகிட்டானுங்க. நாங்கள் வந்து கூஜா தூக்குற தம்பி, நீ தான் அவளுக்கு ஆதரிக்கு ஆதிரைக்கு எந்நேரமும் கூஜாவோடே சுற்றிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறத உண்மையை உடைச்சிட்டானுங்க. அடா பாவிகளா, இவ்வளோ தூரம் இவ்வளோ மூஞ்சிக்கு நேரம்லாம் காரி துப்பவே கூடாது. ஆனால் துப்புனாலும் அவன் அடங்க மாட்டான், அது வேற விஷயம். அந்த கேங் அந்த கேங்லாம் நேற்று ஒன்றா சேர்ந்து உட்காந்துட்டு நம்மளாம் ஒரு கேங்காக ஃபார்ம் ஆகிட்டோம். உடனே சபரி, ஆ அதெல்லாம் இல்லை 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 நீ இல்லைன்னு சொன்னாலும் அதுதான் உண்மைங்கிற ஒரு விஷயத்தை ஒப்புக்கொண்டார்கள். இப்போ VijaySethupathi என்ன பண்ண போறார் வீக்கெண்டில்? வழக்கம் போல் வந்து பார்வதி நீ பண்ணதான் தவறு, நீ இப்படி பண்ணியிருக்க கூடாது, நீ எப்படி எப்படி பேசலாம், நீ எப்படி பேட்டரி மாற்றாமல் இருக்கலாம், நீ எப்படி இரிட்டேட் பண்ணலாம், அவங்க பண்ணுறது அவங்க பண்ணுவாங்க, நீங்கள் பண்ணீங்களா அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதோட என்ன ஆக்சுவல் பிரச்சனையோ அது டீட்டெயிலாக எடுத்து தலைவன் பேசவே மாட்டாப்புல. இந்த வீக்கெண்டாச்சும் பேசுவாரா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ப்ரோமோ ஒன்றில் இதுதான் சம்பவம் நடந்திருக்கு மக்களே. என்ன அப்படிங்கிறத வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த நம்ம ஆதிரை எஃப்ஜே இவங்க பண்ண ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.